அவருடைய வீடியோ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு சமூக வலைதளத்தில் பார்த்தேன் அவர் புதிய தலைமுறைக்கு கொடுத்த அந்த வீடியோவுடைய அந்த பேட்டியை பார்த்து மெய் சிலத்து போனேன் உண்மையா சொல்ல போனா இந்த சபைக்கு அவரை விட தகுதியான நபர் வேற யாருமே இருக்க முடியாது என்று ஒரு எண்ணம் என்னுடைய மனசுல ஏற்பட்டுச்சு ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய தந்தையுடைய சூழல் அவர் தந்தையுடைய தொழில் அந்த தொழிலிலிருந்து அவர் தன்னை எப்படி மாற்றி கொண்டார் அந்த மாற்றி கொண்ட விதத்தில் அவருக்கு என்னென்னலாம் இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப உள்ளார்த்தமாக உணர்ச்சி பூர்வமாக அந்த சொன்ன விஷயம் என்னை ரொம்ப பாதிச்சுது ரொம்ப உணர்வு இருந்துச்சு அப்போ இவரை நம்ம தொடர்பு கொள்ளணும் ஏன்னா இவர் ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காரு ரொபோட்டிக்ஸ் அண்ட் ஏஐயுடைய யுடைய ஒரு பெரிய வல்லுனரா இருக்காரு ஒரு கம்பெனியுடைய சிஇஓ இருக்காரு இவரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைத்த போது நைட்டு நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா மாணவர்களுக்கு லிங்க்டின் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஒரு சோசியல் நெட்ஒர்க் எப்படி வாட்ஸ்அப் இதெல்லாம் இருக்குல்ல சோசியல் மீடியா அந்த நெட்ஒர்க்ல போய் இவரை கான்டாக்ட் பண்றேன் இவருக்கு ஒரு சின்ன அழைப்பு கொடுக்கறேன் அந்த அழைப்பை மூன்று மணி நேரத்துக்குள்ள அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார் எந்த ஒரு தயக்கமும் இல்லை ஒரு ஃபோன் கால் இல்லை மெசேஜ் இல்லை எந்த ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை உடனே மூன்றாம் அவர் எந்த அதை அதை பற்றி எங்கிட்ட என்ன நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி எதை பற்றி எதுவுமே கேட்கல பதில் போடுறாரு அந்த பதிலை மட்டும் படிச்சிடறேன் அந்த பதிலும் ஏன் சொல்றேன்னா நம்மளுடைய சமுதாயத்திலேருந்து பலரை நம்ம கான்டாக்ட் பண்ணோம் அவர்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வர்றதுக்கே கஷ்டமா இருந்துச்சு ஆனால் சகோதரர் கென்னி போட்ட அந்த பதில் நமக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுத்தது உங்கள் அழைப்பிற்கு மிக்க நன்றி பங்கு கொள்வதில் பெருமை அடைகிறேன் ஆனால் பெற்றோர்கள் வர இயலுமா தெரியவில்லை நான் என்ன நினைச்சேன்னா அவங்க பெற்றோர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் இந்த சபை இன்னும் அழகாக இருக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் ஒரு கண்ணியப்படுத்திய விதமாக இருக்கும் என்ற நோக்கத்தில் நான் கேட்டிருந்தேன் அவரால் வர முடியலன்னு சொல்லியிருந்தாரு ஆனாலும் அவருடைய பிஸி ஸ்கெட்யூல்ல இங்கே வந்து இந்த நேரத்தை உங்கள் மத்தியில் பேசிருக்கிறாரா எஜுகேஷன் சம்மந்தமான ஒரு நல்ல நிகழ்ச்சி இதை அரேஞ்ச் பண்ணி அதில் என்னை இன்வைட் பண்ண சகோதரர் அவர்களுக்கு நன்றி எஸ் உங்களை சில பேருக்கு நான் தெரிஞ்சுருக்கலாம் நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்காது ஓகே ஏன்னா நான் சினிமா ஸ்டார் கிடையாது ஸோ யாருக்கும் நான் வாய்ப்பு இல்லை இந்த இங்கே வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு படிக்கிற பசங்களுக்கு வந்து கரியர் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு அப்புறம் வந்து ரோபோட்டிக்ஸ்னா என்ன ஏ என்னன்னு சொல்லிட்டு டெக்னிக்கல் டேர்ம்ஸில் பேசி இவங்க யாரையும் போர் அடிக்க நான் வரலை இப்போ எஜுகேஷன் மாநாடு அப்படின்னவோ அந்த எஜுகேஷன் எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு நான் ஷேர் பண்ண வந்தேன் நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்கள் வாழ்க்கைக்கு துணை புரியும் அப்படின்னா அது எடுத்துக்கோங்க இங்கே இருக்கிற பசங்கள் துணை புரியல்னா உங்கள் நேரத்தை வீணாக்குறது சாரி ஆனால் பேச போகிற இடத்துலலாம் வந்து நான் வேறு யாரை பற்றியும் நான் பேசுறது கிடையாது என்னுடைய தகவலை என் வாழ்க்கையை பற்றி தான் பேசுவேன் ஏன்னா என்கிட்ட சொல்கிறதுக்கு அந்த ஒரு கதை மட்டும்தான் இருக்குது அது உங்கள் பயன்பாட்டாக எடுத்துக்கோங்க திண்டிவனம் அடுத்து கீழ்ச்சித்தாம்பூர்ன்ற கிராமம் தான் என்னோட கிராமம் இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு மழைலாம் இல்லை நிறைய குடும்பங்கள் வந்து பிழைக்கிறதுக்காக வேறு ஊரை நோக்கி ஓடி போனாங்க அப்படி சென்னைக்கு ஓடிப்போன குடும்பம் தான் என்னோடய குடும்பம் எங்கள் அப்பா ஒரு விவசாயி சென்னைக்கு ஓடி வந்தாச்சு வறுமை அப்பாவுக்கு படிப்பறிவு இல்லை அம்மாவுக்கும் படிப்பறிவு இல்லை எங்கள் அப்பாவுக்கு விவசாயத்தை வர வேற ஒன்றுமே தெரியாது சென்னைக்கு நான் அண்ணன் அம்மா அப்பா நாலு பேரும் வந்துட்டோம் படிச்சிருக்கமோ இல்லையோ வேலை கிடைக்கிறதோ இல்லையோ மூணு வேலை பசி இருக்கும் இருக்கும் தானே சாப்பிட்ணும் கையில காசு இல்லை அப்பா வேலை தேடி போறாங்க எங்கேயுமே கிடைக்கல முதல் மூணு நாள் சமாளிக்கிறோம் அம்மாவோட செயின்னு கம்மல் மூக்குத்தி அத்தனையும் வச்சு சமாளிக்கிறோம் நாலாவது நாள் வைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்புறம் அப்பா காலையில் போகிறாங்க போயிட்டு ஈவினிங் வரும்போது வேலை கிடச்சிருச்சி அப்படின்னு சொன்னாங்க அது என்ன வேலைலாம் தெரியாது அப்போ வந்து அப்பா கொஞ்சம் வருமானம் கிடைக்கும் ஒரு வேலை சாப்பாடு கிடைச்சது அரசு பள்ளியில் ஒன்றாவது சேர்த்து விட்டாங்க சத்துணவு போட்டாங்க ரெண்டு வேலை சாப்பாடு கிடச்சிது மூணாவது வேலை சாப்பாடு இருக்காது தான் தூங்குவோம் ஆனால் ரெண்டு வேலை சாப்பாடு கிடச்சே எங்களுக்கு பெரிய விஷயமா இருந்தது ஒன்றாவது முடிச்சு ரெண்டாவது போகிறேன் ரெண்டாவது முடிச்சிட்டு அன்றைக்கி தான் முத முதல்ல எங்கள் அப்பாவை நான் பார்க்குறேன் அவர் என்ன வேலையில் இருக்காரு அப்படின்னு நான் பள்ளிக்கூடம் முடிச்சு நானும் என் ஃப்ரெண்டு தான் வரும் நாங்கள் நடந்து வரும்போது சைடில் ஒரு மனுஷன் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு அவரை பார்த்தா எங்கள் அப்பா மாதிரியே இருக்கு ஆனால் நான் என்ன வேண்டேன் அந்த வேலை பார்க்கறது எங்கள் அப்பாவா நான் வேண்டேன் கடவுளே அந்த வேலையை எங்கள் அப்பா பார்க்கக்கூடாது அது எங்கள் அப்பாவா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் வேண்டேன் ஆனால் கடவுளை நான் காப்பாற்றவே இல்லை அந்த வேலையை பார்த்தது எங்கள் அப்பா தான் அது என்ன வேலைன்னா இந்த ட்ரைனேஜ் கூட இறங்கி கிளீன் பண்ணுவாங்கல்ல அந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்பாவை கூப்பினோம் போல் இருந்தது ஆனால் அப்பாவை கூப்பிட்டாக்கா கூட வர ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிடும் அவர் தான் எங்கள் அப்பான்ட்டு அடுத்த நான் ஸ்கூலில் போனால் கிண்டல் பண்ணுவான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை கூப்பிடல வீட்டுக்கு போயிட்டேன் வீட்டுக்கு போய்ட்ட அப்புறம் அப்பா வழக்கமாக வந்து வேலை முழித்து வீட்டுக்கு வந்தால் நேரடியாக வீட்டுக்கு வர மாட்டார் போயிட்டு குளிச்சுட்டு தான் வருவார் நான் யோசிப்பேன் எதனால் டயர்டாக வந்தால் கூட குளிச்சிட்டு வராங்க அப்படின்னு அன்றைக்கி தான் தெரியும் அப்படியே வந்தால் நாற்றடிக்கும் அப்படின்னு அன்றைக்கும் வந்தார் பா சாயந்தரம் வரும்போது இங்கே பார்த்தோம்ப்பா அது நீயாப்பான்னு கேட்டேன் ஆமாப்பான்னாரு என்னார் நீ ஏன்ப்பா அந்த வேலையெல்லாம் செய்கிற ஒரே நாற்றடிக்குது அசிங்கமாக இருக்குது நீ ஏன்ப்பா இப்படி பண்ணுறன்னு கேட்டப்போ எங்கள் அப்பா ஒன்று தான் சொன்னார் அப்பாவுக்கு படிப்பறிவீழா இந்த வேலை பண்ணுறேன் நீ படிச்சிட்டா அந்த வேலையில மாட்ட மாட்டடா அப்படின்னு சொன்னார் எங்கள் அப்பா எனக்கு அட்வைஸ்லாம் ஒன்றுமே பண்ணல அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் என் வாழ்க்கையை மாற்றிச்சு எனக்கு அப்போ வந்து படிச்சாக்கா இன்ஜினியர் ஆகலாமா கலெக்டர் ஆகலாமா அதெல்லாம் தெரியாது படித்தா அந்த வேலைக்கு நான் போக மாட்டேன் அது மட்டும் எனக்கு தெரியும் படிக்கிறதுக்கு அரசு பள்ளி இருக்குது சாப்பிட சத்துனும் இருக்குது வேறு என்ன வேணும் யூனிஃபார்ம் மாட்டு ஸ்கூலுக்கு போயிடுவேன் படிச்சுட்டு வரேன் எட்டாவது படிக்கும்போது தான் நமக்கு வந்து இந்த பேட்ரி மோட்டர் லைட்டு இதெல்லாம் வந்து அறிவியலில் அறிமுகமாகும் அப்போ நம்ம ஒரு பேட்ரி எடுத்து ஒரு லைட்டில் வச்சா லைட் எரியும் ஒரு மோட்டரில் வச்சால் மோட்டர் சுற்றும் ஆனால் அதை நம்ம பண்ணி சுற்றும் போது நம்மளே அதை கண்டுபிடிச்ச மாதிரி நமக்கு பெருமையாக இருக்கும் ஸோ ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி அந்த பெருமை எனக்கு பிடிச்சது நம்ம இதே மாதிரி நிறைய கண்டுபிடிச்சா என்ன அப்படின்னு ஆசை ஸோ டென்த்து முடிக்கிறேன் நல்ல மார்க் எடுக்கிறேன் லெவன்த்து சேரணும் என்ன சேருறதுன்னு தெரியல எங்கள் சார்கிட்ட போய் கேட்குறேன் சார் அடுத்து என்ன சார் படிக்கலாம் அப்படின்னு அவர் வந்து நீ என்னவா ஆகணும்னு கேட்டார் சார் எனக்கு ஏன்னா கண்டுபிடிக்கணும் சார் அப்படின்னா அப்படின்னா நீ ஒன்று சயின்டிஸ்ட் ஆகணும் இல்லாட்டி இன்ஜினியர் ஆகணும்ப்பா நீ பயாலஜி மேக்ஸ் எடுத்துக்க நல்ல மார்க் எடுத்தால் டாக்டர் ஆவ இல்லாட்டி நீ இன்ஜினியர் போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னார் லெவன்த்தும் சேர்ந்துட்டேன் டுவெல்த்தும் முடிச்சிட்டேன் நல்ல மார்க்கோட பாஸ் ஆகிட்டேன் அடுத்து இன்ஜினியரிங் சேரணும் வீட்டில் போயிட்டு அப்பாக்கிட்ட சொல்கிறேன் அப்பா அந்த மாதிரி அடுத்து படிக்கணும்ப்பா சரி படிப்பா ஏன்னா ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்ந்துரு மூணு வருஷம் படித்து முடித்தா வேலை கிடச்சிரும் அப்படின்னாங்க இல்லைப்பா இன்ஜினியரிங் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன் எங்கள் அப்பா பலார்னு ஒன்று விட்டார் ஏன்டா சாப்பிட்றதுக்கே காசு இல்லை இன்ஜினியரிங் ஒரு வருஷம் படிக்கிறது ஒரு லட்ச ரூபா ஆகும் யாரா வச்சுருக்கான்னு கேட்டார் இல்லை நான் அதான் படிப்பேன்னாரு திரும்ப போட்டு அடித்தார் அடிச்சுட்டு எங்கள் அப்பா தான் எழுதார் அப்பாவுக்கு ஒன்று படிக்கக்கூடாதுன்னு ஆசை கிடையாதுப்பா அப்பா கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்னாரு கஷ்டமாக தான் இருந்தது சரிப்பா நான் வேறு அப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாள் முடிஞ்சது வேறு எந்த காலேஜுமே நான் அப்ளை பண்ணலை என் கூட டுவெல்த்து முடிச்சவெல்லாம் போய் காலேஜ் சேர்ந்துட்டான் எங்கள் அப்பா ஒரு மாதம் கழிச்சு கேட்குறாரு என்னடா நீ இன்னும் காலேஜ் பேசல அப்படின்னு இல்லை நான் அப்ளேவே பண்ணலப்பா நான் படித்தேன் தான்ப்பா படிப்பேன் அப்படின்றேன் மறுபடியும் அடிக்கிறாரு அடிச்சுட்டு மறுபடியும் தான் அழுகுறார் அவரோட இயலாமா வேறு ஒன்றும் பண்ண முடியலை மெயின் டைம் நல்ல மார்க் எடுத்தேன் டுவெல்த்தில் எஜுகேஷன் லோன் போய் நானே அப்ளை பண்ணியிருந்தேன் என் மார்க்கு லோன் சாங்ஷன் ஆகிடுச்சு ஆனால் லோனுக்கு செக்கை வாங்க போனப்போ மேனேஜர் வந்து அப்பா கூட்டி வந்து தான் தருவான்னு சொல்லிட்டார் அப்புறம் அப்பாக்கிட்ட சொன்னேன் நான் லோன் அப்ளை பண்ணப்பா கிடச்சிருச்சு நீங்கள் வந்தால் தான் அப்பா கிட்ட தான் செக் தருவான்னு சொல்கிறாங்க நாளைக்கு வாப்பா போயிட்டு வரலாம் சொல்லி கூப்பிட்டு போயிட்டு லோனை வாங்கி இன்ஜினியரிங் சேர்ந்தேன் நாலு வருஷம் படித்து முடித்தேன் படித்து முடித்த அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அமெரிக்காவில் இருக்க ரோபோட்டிக்ஸ் டெவலப்மெண்ட் கம்பெனியில் சேர்றேன் மொத்தம் எழுபது பேர் இன்ட்ரி அட்டம் பண்ணாங்க நான் ஒருத்தர் மட்டும்தான் அதில் செலக்ட் ஆனேன் அதில் சேர்ந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இந்த டிவைஸ் அந்த ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட் கண்டுபிடிப்பு தேசிய ரெண்டாவது இடம் வாங்குச்சு பதினஞ்சு விண்கல் வரத முன்கூட்டியே கண்டுபிடிச்சி அதை அழிக்கிறதுக்கான ஹைபி மாடுலேஷன் சிஸ்டம் என் கண்டுபிடிப்பு ரஷ்யால ஆறாவது இடம் வாங்குச்சு இன்னைக்கு வரைக்கும் வேற ப்ராஜெக்ட் போகல இதெல்லாம் பண்ணியாச்சு ரெண்டு வார்டு வாங்கியாச்சு பெருமை இருந்தது இருந்தது ஆனால் இந்த அறிவியல் எதுவுமே வந்து எங்கள் அப்பா மாதிரியான கஷ்டப்படுற மக்களுக்கு பயனே தரல ராக்கெட் லான்ச் பண்ணுறவங்க பயனாக இருந்தது விண்கலில் டெமாலிஷ் பண்ணலாம் அந்த பெருமிதம்லாம் இருந்தது பட் எங்கள் அப்பா மாதிரி கஷ்டப்படுற ஆளுக்கு இந்த டெக்னாலஜி என்ன பயன் பார்த்தேன் ஒன்றும் இல்லை ஸோ அதில் திருப்தி கிடைக்கல அந்த வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டேன் ரிசைன் பண்ணிவிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தேன் என்னடா நல்ல வேலையை விட்டு வந்தியே அப்படின்னாங்க இல்லைம்மா எனக்கு திருப்தி இல்லைம்மா இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க நான் அதெல்லாம் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் படித்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த மலைக்குழி மரணங்களை தடுக்கிற விஷவாயு கண்டுபிடிப்பின் கருவி என்னோடய கண்டுபிடிப்பு இலவசமாக அதை கொடுத்துருக்கோம் எங்கள் அப்பா அந்த அதில் கிளி காப்பாற்றப்பட்டாரு ஆனால் நிறைய பேர் அதில் இறந்து போகிறாங்க ஸோ அவங்க இறங்கிறதுக்கு முன்னாடி அதில் விஷவாய் இருந்தால் அவங்க தெரிவிக்கிற கருவியை நம்ம கண்டுபிடிச்சோம் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம் அதை ரெண்டாவது கண்டுபிடிப்பு ரொம்ப நெருக்கமானது அதை நான் வேறு மேடைகளை சொல்லியிருக்கேன் பட் இந்த மேடைகளை சொல்கிறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஆசிஃபான ஒரு பொண்ணு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் காஷ்மீர்ல வந்து ஒரு கோவிலில் அந்த பொண்ணை கொண்டுட்டாங்க அந்த நியூஸ்ல பார்க்குறேன் கோவமாக இருக்கு நமக்கு என்னடா அஞ்சு வயசு பொண்ணை போய் கொண்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நமக்கு ரெண்டு வழி இருக்கும் விஷயம் நடக்கும்போது அதை பற்றி குறை சொல்லி திட்டி அரசையோ யாரையோ திட்டலாம் இல்லை நம்மளால் அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கலாம் ரெண்டாவது தான் யோசித்தேன் ஸோ எனக்கு என்னென்னா அந்த பெண் குழந்தையை கடத்திட்டு போயிட்டால் அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் அதுக்கு வந்து ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கர் பண்ணலாம் அப்போ ஜிபிஎஸ் ட்ராக்கர் பண்ணலான்னு போது எனக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கு என்னென்னா அங்கே காஷ்மீரில் இருக்க அந்த மனுஷங்கிட்ட காசு இல்லை அவர்கிட்ட ஸ்மார்ட் ஃபோனே இருக்காது இவர் எப்படி ஜிபிஎஸ் ஷாக்கர் வாங்குவார் எப்படி ஸ்மார்ட் ஃபோன் வாங்குவார் எப்படி கண்டுபிடிப்பார் அப்படின்னு தான் வந்து இணையதள வசதி இல்லாமல்ங்கிற ஆஃப்லைன் ஜிபிஎஸ் டேக்கர் நம்மளோட கண்டுபிடிப்பு இலவசமாக கொடுத்துருக்கோம் இதை முடித்தாச்சு அடுத்த ஒரு பிரச்சனை நீட் எக்ஸாமில் கொண்டு வந்தாங்க கஷ்டப்படுற பசங்க டுவெல்த்து முடிச்சு நல்ல மார்க் எடுத்தால் டாக்டர் ஆகிடலாம் அதை தடுக்கிறதுக்கு நீட்டின் எக்ஸாம் வந்தது சரி இதுக்கு மறுபடியும் கேச போடலாம் எல்லாம் பண்ணலாம் அதை அரசு பண்ணும் நம்மளால என்ன பண்ண முடியும்னு யோசித்தேன் அப்போ என்ன பண்ண பெரும்பாலும் ட்ரைப் ஸ்கூல் தான் ஃபோக்கஸ் பண்ணும் இந்த நீட்டோட சிலபஸ் அத்தனையுமே வந்து ஒரு ரோபோட் உருவாக்கணும் கிளாரான்ற பேரில் ஃபைவ் ஃபீட் இந்த ஹைட்டில் இருக்கும் அந்த ரோபோட்டுக்கு நீட்டோட பாடத்திட்டங்களை வந்து பதிவேற்றிட்டோம் இந்த பையன் என்ன பண்ணுவான் அவன் படிக்கிறான் இல்லை ரெண்டாவது விஷயம் அது அந்த ரோபோட்டை பார்க்கறதுக்கே தினம ஸ்கூலுக்கு வருவான் இவன் பேசினா அந்த ரோபோட் பதில் சொல்லுவோம் இவன் கை கொடுத்தா அந்த ரோபோட் கை கொடுக்கும் அது அவனுக்கு ஜாலியாக இருந்தது தினமும் ஸ்கூலுக்கு வர ஆரம்பித்தான் பொறுமையாக படிக்க ஆரம்பித்தான் இது மூணாவது கண்டுபிடிப்பு இது அத்தனையுமே எல்லாரும் பண்ண சொல்லிட்டு இந்த மூணு கண்டுபிடிப்புகளோட அத்தனை சோர்ஸ்க்கோட டெவலப்மெண்ட் அத்தனையுமே ஓப்பன் சோர்ஸ் தான் விட்டுருக்கேன் இதை யார் வேணால் பார்த்து கற்றுக்கலாம் செய்யலாம் உங்களுக்கு நீங்களே நாங்கள் பேட்டன் பண்ணல இதை இது மூணு பண்ணியாச்சு ஓகே நல்ல விஷயம்லாம் பண்ணுறோம் மனசுக்கு நிறைவாக இருக்குது இது மட்டும் போதுமா போதாது பணம் வேணும் எவ்வளோ நல்லது பண்ண முடியும் நான் எவ்வளோ நல்லது பண்ணாலும் ஒரு ஹோட்டலில் போய்ட்டு பசிக்குதுன்னு அக்கா அவன் கொடுக்க மாட்டான்ல ஸோ அப்போ கம்பெனிக்கு பண்ணலாம் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்க்குறேன் இருபத்தாறு வயசு ஆகிடுச்சு இதை நான் பண்ணும்போது அப்போ போயிட்டு வீட்டில் காசு கேட்க முடியுமா ஏண்டா இருக்கிற வேலையை விட்டு வந்து எதுவோ பண்ணிக்கிட்டு இருக்க காசு வேறு எப்போ வந்து கேட்குறேன் கேவலமாக நினைப்பாங்க காசு இல்லை ஆனால் சர்வே வாங்கணும் தொழில்நுட்பம் அறிவு இருக்குது வேறு ஒன்றும் கிடையாது என்ன பண்ணேன் அப்போ என் பிஸ்னஸ்க்கு முதலீடு வேணும் சென்னையில் ரிச் ஸ்ட்ரீட்னு ஒரு இடம் இருக்குது கம்ப்யூட்டர் வாங்கி வைக்கிற இடம் காலையில் குளிச்சுட்டு பஸ் ஏறி போயிடுவேன் அங்கே கம்ப்யூட்டர் வாங்கி வாங்க வரவங்களுக்கு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுப்பேன் லேப்டாப் சர்வீஸ் பண்ணி கொடுப்பேன் கீபோர்டு மாற்றி கொடுப்பேன் டிஸ்பிளே மாற்றி கொடுப்பேன் சர்வீஸ் பண்ணிட்டு ஐநூறுபா வாங்குவேன் ஓஎஸ் போட்டு இரநூறுபா வாங்குவேன் மூணு மாதம் இந்த வேலையை பார்த்து ஐம்பதாயிரரூபா சேர்த்து வச்சேன் அந்த ஐம்பதாயிரத்தில் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு செகண்ட் ஹேண்ட் கம்ப்யூட்டர் வாங்கினேன் நான் ஆல்ரெடி ரோபோட்டிக்ஸில் ஒர்க் பண்ணதால் சின்ன சின்ன ஐசிஸை வாங்கி சர்க்கியூட்ஸ் ரெடி பண்ண ஆரம்பித்தேன் மீன் தொட்டியில் இருக்கிற மீனுக்கெலாம் ஃபுட்டு போடுற சர்க்யூட்டு நாய்க்கு ஃபுட்டு போடுற சே ரெடி பண்ணி விற்க ஆரம்பித்தேன் பதினஞ்சாயிரூபான்னு விற்க ஆரம்பித்தேன் அதை பார்த்துட்டு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வாங்கினாங்க பத்து கிட்டி விற்றேன் ஒன்றரை லட்சரூபா வந்தது ஒன்றரை லட்ச ரூபாய் வந்த அப்புறம் என்ன பண்ணேன் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்தேன் நாலாயிரரூபா தான் வாட்டி வாடகை கரண்ட்டு பில்லோட சேர்த்து நல்ல மனுஷன் அந்த ஓஸ் சொன்னார் நீ டெவலப்பர் இருக்க அந்த வீட்டை யூஸ் பண்ணிக்குப்பான்னு சொன்னார் அந்த வீட்டில் தான் காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அது என்னோட ஆஃபீஸ் ஈவினிங் ஆறுலேருந்து அடுத்த நாள் காலையில் பத்து மணி வரைக்கும் அது என் வீடு அங்கேயே தூங்குவேன் நானே ஓனர் நானே பியூனு நானே வாட்ச்மேன் எல்லாம் நானே பண்ணுவேன் இப்படி தான் ஆரம்பித்தது டெவலப் பண்ணுறோம் சர்க்கியூட் டெவலப் பண்ணுறோம் கொஞ்சம் காசு வருது காசு பத்தலை அப்புறம் என்ன பண்ண எனக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன் அதுக்கு ஃபீஸ் வாங்கினேன் இப்படி ஒரு ஆறு மாதம் பண்ணேன் என்கிட்ட வந்து அஞ்சு லட்ச ரூபா சேவாச்சு அதில் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸாக கொடுத்து மொத முதல்ல ஒரு கட்டிடத்தை வாடகை எடுத்தோம் ரோபோட்டிக் டெவலப் பண்ண ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதை பண்ண ஆரம்பித்தோம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழ்நாட்டில் சென்னை நார்கோவில் திருநெல்வேலி திருவாந்தூரம் பெங்களூர் இத்தனை நிறுவனங்கள் இருக்குது என்கிட்ட ஐம்பத்தி மூணு எம்ப்ளாய்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க எங்களோடய முதன்மையான தொழில் ஹியூமனாய் ரோபோட்டை டெவலப் பண்ணுறது மனுஷ எந்திரன் பார்த்துக்க ரஜினி பார்த்துருப்பீங்கல்ல அந்த மாதிரி ரோபோட்ஸ் உருவாக தான் பிரைமரி சொல்யூஷன் பிரைமரியான கோல் எங்களோட அதுதான் ஆக்டிவிட்டி அது தான் ரிசர்ச் டெவலப்மெண்ட்டு செகண்ட்ரியாக வந்து ஏஏ பேஸ்ட் சொல்யூஷன் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் அதுக்கப்புறம் புகழ் வருது பணம் வருது அரசியல்வாதிகள் வராங்க தேர்தலுக்கு வந்து உங்கள் டெக்னாலஜி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்குறாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ப்ராஜெக்ட் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷனுக்கு கம்மிட்டாகிறோம் அந்த எலெக்ஷன் வேலை பார்த்தப்போ ஒரு மணி நேரத்துக்கு எங்களை அனுபவத்தோட சம்பளம் ஒன்றரை லட்சம் ரூபாய் மொத்தம் மூணு மாதம் அந்த வேலையை நாங்கள் பார்த்தோம் பெரிய பணம் வந்தது புகழ் வந்தது நெட்வொர்க் வந்தது இப்போ என்னால் இந்தியாவில் யார் கூட வேணாலும் பேச முடியும் அது சிஎம்ஓ பிஎம் ஆஃபீஸோ கலெக்டரோ மினிஸ்டரோ எம்எல்ஏவோ மந்திரியோ யார் கூட வேணாலும் பேச முடியும் அந்த ஆக்சஸ் எனக்கு கொடுத்தது எது இப்போ பெருமையாக நான் போற எல்லா காலேஜ் மீட்லேயும் சரி இண்டஸ்ட்ரியல் மீட்டிங்லாம் சரி பின்னாடி போடுவாங்க கெனித்ராஜ் அன்பு ரோபோட்டிக்ஸ் ஏ எக்ஸ்பர்ட் சிஇஓ டிரான்ஸ் டைனமிக்ஸ் அப்படின்ட்டு இந்த பேருக்கு காரணம் எனக்கு இருக்க அதிகாரத்துக்கான மொத்த காரணம் வேற ஒண்ணுமே இல்லை என் படிப்பு மட்டும்தான் வேற எந்த பேக்ரவுண்டுமே இல்லை உங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க நல்ல ஒரு சொந்த வீடு இருக்கும் சொந்த வீடு இருக்கோ இல்லையோ சாப்பிடுறதுக்கு மூணு வேலை சாப்பாடு இருக்குல்ல உங்கள் வேலை சாப்பாடு இல்லாதவங்க தான் அங்கே இருக்கீங்களா இல்லை இல்லை எனக்கு அது கூட இல்லை அது கூட இல்லாமல் நானே இங்கே வந்திருக்கேன் உங்களுக்கு எவ்வளோ வசதி இருக்குது நீங்கள் எங்கே போகலாம் வேறு ஏதாவது வேணுமா எங்கள் அப்பா நல்ல ஒரு இல்லை எங்கள் அப்பா குடிக்கிறாரு வீட்டில் சண்டை போடுறாரு என் சுற்றுலா இருக்க யாருக்குமே அறிவு இல்லை படித்தவங்க இல்லை என்னை யாரும் மோட்டிவேட் பண்ணல இப்படி காரணம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஆனால் இந்த காரணத்தெல்லாம் மீறி ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழிதான் அது நீங்கள் மட்டும்தான் ஜெயிக்கிற்க அவனுமே நம்ப மாட்டான் குறிப்பாக லேடிஸ் பொம்பளை பசங்க நான் படிக்கிறேன் ஜெயிக்கிறேன்னு நம்பவே மாட்டான் பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளோ வாய் பற்றியா எவ்வளோ சிம்புரா பேசு பற்றியா எல்லாம் சொல்லுவானுங்க ஆனால் நீங்கள் ஜெயிச்ச அப்புறம் அப்பவே தெரியும்ப்பா இந்த பொண்ணு ரொம்ப தன்னம்பிக்காக போயிடுச்சுன்னு அவனே சொல்லுவான் அப்போ நீங்கள் பேசின அதே வார்த்தை திமர்லேருந்து தன்னம்பிக்கையாக மாறுறதுக்கு நீங்கள் ஒரு வெற்றியை பரிசலிக்கணும் இங்கே என்ன பிரச்சனைனாக்கா ஒரே வெற்றியோட நிறுத்திட்டீங்கன்னாக்கா அந்த வெற்றியை சமூகம் லக்காக தான் பார்க்கும் அப்போ ரெண்டாவது வெற்றியை கொடுங்க மூணாவது வெற்றி கொடுங்க தொடர்ந்து நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அது லக்கு இல்லை அந்த பொண்ணோட ஹார்ட் ஒர்க்கும் சமூகம் அங்கீகரிக்கும் நீங்கள் எங்கே வேணால் போய் ஜெயிச்சிடலாம் உலகத்தையே ஆடலாம் உலகத்தை எப்படி ஆடுறது நான் ஒருத்தன் ஜெயிச்சா அந்த உலகத்தை ஆள முடியுமா நிச்சயமாக முடியும் நம்ம எல்லாருக்கும் ரஜினி தெரியும்ல ரஜினி நமக்கு தனிப்பட்ட முறையில் ஏன்னா ஹெல்ப் பண்ணிருக்காரா காசு கொடுத்துருக்காரா சோறு போட்டிருக்காரா ஆனால் எல்லாருமே அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம்ல எல்லாருக்குமே பிடிக்குது இல்லை அவர் என்ன பண்ணார் அவரோட துறையான நடிப்பு துறையில தனக்கு வச்சுக்கிட்டார் ஸோ அவரோட ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவரை மதிக்கிறாங்க ஜூனியர் ஆர்டிஸ்டோட வீட்டில் வேலை செய்கிறவங்க அவரை மதிக்கிறாங்க ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்த மொத்த சமூகமும் அவர் மதிக்குது ஜெயலலிதா இருந்தாங்க கலைஞர் இருந்தாங்க தனிப்பட்ட முறை கனெக்ட் ஆனாங்களா நெவர் ஆனா அவங்க ஃபீல்டான அரசியலில் சிறப்பாக வேலை செஞ்சாங்க அவர்களோட தொண்டர்கள் அவங்க தலைவரை பார்த்து மதிக்க ஆரம்பிச்சாங்க அம்மானு கூப்பிட்டாங்க கலைஞர்னு கூப்பிட்டாங்க தொண்டர்களோட மனைவிகள் உறவினர்கள் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லோரும் அவங்கள ஒரு காலகட்டத்தில் அம்மானும் கலைஞர்னும் ஏற்றுக்கிட்டாங்க பின்னாலும் ஒட்டுமொத்த மக்களும் ஏற்றுக்கிட்டோம் பில்கேட்ஸாக இருக்கட்டும் ஃபேஸ்புக் ஓனர் மார்க் ஜகபக்காக இருக்கட்டும் எலன் மஸ்காக இருக்கட்டும் நமக்கு ஒரு ராக கூட கொடுக்கல ஆனால் நம்ம எல்லாருக்கும் அவனை பிடிக்கும் காரணம் அவன் துறையில் அவன் கிங்காக வந்தான் அப்போது நீங்கள் அந்த உலகத்தை ஆள்ன்றது ஒவ்வொரு தனிநபரையும் போய் வெற்றி கடை அடையிறது கிடையாது நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் கிங்காக வர்றது இங்கே இருக்க பசங்களோட துறை என்ன படிக்கிறது எஜுகேஷன் தான் உங்கள் துறை அப்போ அந்த ஒரு துறையில் நீங்கள் கிங்காக வந்தாலே போதும் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆடலாம் வேறு எதுவுமே தேவையில்ல எதை பற்றியும் கவலைப்படாதீங்க ஜெயிச்சி போயிட்டே இருக்கலாம் நம்மளை கேவலமாக பார்த்தவன் மட்டமாக பார்த்தவன் ஒரு வீட்டுக்கு போனாக்கா ஒரு வேலை ஃபீஸ் கட்ட காசு கேட்க சொல்லி வந்திருப்பானோ பேக் வாங்கி தர சொல்லுவானோ சாப்பிட வந்திருப்பானோ அப்படின்னு ஏனமாக பார்த்தா அத்தனை பெரியும் உங்ககிட்ட வந்து சார் அந்த காலேஜ் சீட்டு கொஞ்சம் வாங்கி கொடுங்க சார் சார் இந்த ஐஏஎஸ் கொஞ்சம் பணம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்க சார் உங்கள்கிட்ட வந்து நிற்க வைக்கும் அதுக்கான அதிகாரம் கல்வி கிட்ட மட்டும் தான் இருக்குது இதில் ஸ்பெஷலாக வந்து நிறைய முஸ்லீம் கமிட்டிக்கு தான் சொல்கிறேன் என்னை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும் முஸ்லீம்ஸோட ரெப்ரஸன்டேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது வீரோகட்டிக்கில் நான் ஒரு ஐம்பது ஐஏஎஸ் பார்க்குறேனாக்கா எனக்கு தெரிஞ்ச ஐஏஎஸில் ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச ஐம்பது பேரில் அப்போ ரெப்ரசன்டேஷனே இல்லைனாக்கா உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வை எப்படி அவங்க கொடுப்பாங்க உங்களோட வழி புரிஞ்ச ஒருத்தர் அதிகாரத்தில் இருக்கும்போது உங்கள் வழிகளை நான் தீர்வை கொடுக்க முடியும் இருக்கிறவனுக்கு உங்கள் வழியே என்னன்னு புரியலை உங்களோட வழியே புரியாதவங்க கிட்ட உங்க நீங்கள் பேசுகிற மொழியே புரியாதவங்கிட்ட உங்களுக்கான தீர்வை கேட்டாக்கா அவங்க நீங்கள் கேட்குற கோரிக்கையே புரியாது புரியாது ஆனால் சொல்யூஷன் தர முடியாது ஸோ நிறைய ஐஏஎஸ்ஐ இருந்து வரணும்னு நினைக்கிறேன் பாலிசி மேக்கிங்கில் இன்வால்வ் ஆகுங்க தயவு செஞ்சு இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது பாலிசி மேக்கிங்கில் உங்களோட இன்டர்வென்ஷன் இருக்கணும் உங்களோட ரெப்ரசன்டேஷன் இருக்கணும் அதுக்கு படித்து வாங்க அதிகாரத்தை கைப்பற்றுங்க அதுக்கு தான் அரசமைப்பு சட்டம் நம்ம கொடுத்துருக்கு எல்லாருக்குமான சம வாய்ப்பையும் சமூக நீதியையும் நம்ம அரசமைப்பு சட்டம் உறுதிப்படுத்துது அதை நம்புங்க படிங்க மேலே வாங்க ஜேபி பேசிக்கிட்டு இருந்தாரு ஒரு கட்டத்துல அவர் பேச்சில் நான் கனெக்ட் ஆகலை இடையிலே என்னை என்ன எங்கள் அப்பா அழுதாரு அவருடைய இயலாமல் அவருடைய பலவீனம் ஒரு தந்தையா நான் ஆள் ஆரம்பிச்சிட்டேன் அதுக்கு பிறகு ஒரு இரண்டு மூணு நிமிடம் அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார் அதுக்கு பிறகு ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு தன்னுடைய கண்டுபிடிப்பு குறித்து தன்னுடைய தந்தையை எந்த கோலத்தில் பார்க்க நினச்சாரோ நினைச்சாரோ அதுக்கான ஒரு தீர்வை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு அந்த அந்த வாசகத்தை சொல்லும் தான் நான் மீண்டும் அந்த இடத்துல அவருடைய உரையோட என்னால் கனெக்ட் ஆக முடிஞ்சிச்சு அவர் பின்னாடி சொன்ன செய்திகள் நிறைய ரொம்ப வலிமையான ரொம்ப அற்புதமான விவரணைகளுக்கு அப்பாற்பட்டது ஆனால் தயவு செஞ்சு அவர் அவர் கேட்ட அந்த கேள்வியில் இருக்கிற அந்த அந்த நியாயத்தை நான் பெற்றவங்களை நோக்கி கேட்கலை பேசலை படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களை நோக்கி கேட்குறேன் என் தம்பி தங்கைகளை நோக்கி கேட்குறேன் என் பிள்ளைங்களை நோக்கி கேட்குறேன் அந்த நிலையில இங்க யாருமே இல்லை நீங்க நான் நெரிஞ்ச வரைக்கும் அந்த நிலையில யாரும் இல்லை ஆனா இந்த சமுதாயம் ரொம்ப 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 அடிமட்டத்துல இருக்கு தேவை நிறைய இருக்கு எத்தனை பேர் புரிஞ்சிருக்கீங்கன்னு தெரியல அரை மணி நேரம் ஆவணப்பட ஓட்டணும் என்ன ஓட்டணும் நெசமாக சொல்ல போனால் கல்வி எழுச்சி மாநாட்டுக்கு ஓட்ட வேண்டிய செய்தி அல்ல கல்வி தோல்வி மாநாட்டுக்கு ஓட்ட வேண்டிய செய்தி அது அதுல எழுச்சியா பேசணும் நம்முடைய முன்னேற்றத்தையாக பேசணும் நம்முடைய வெற்றிகளையாக பேசணும் நம்முடைய தோல்விகளை நம்முடைய இயலாமைகளை நம்முடைய பலவீனங்களை நம்முடைய ஆற்றாமைகளை நம்ம நம் மீது செலுத்தப்படுகிற அடக்குமுறைகளை யார் மாற்றுவா எப்படி மாறும் யாராவது தூதர்கள் எல்லாம் அனுப்புவானா புரட்சியாளர்களுக்காக வேண்டி காத்து இருக்கணுமா சொல்கிற ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன் அதை ஏந்தி ஏந்திக்கிட்டு போங்க கண்டிப்பா ஏந்தாம போயிடாதீங்க நீங்க வந்து இங்க வந்துட்டு எதை எடுத்துட்டு போறீங்களோ இல்லையோ இந்த ஒரு செய்தியை எடுத்துட்டு போயிருங்க கென்னி தன்பு வழியாக அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகிற ஒரே ஒரு செய்தியை தயவு செஞ்சு ரொம்ப தாழ்மையோட ரொம்ப ரிக்வஸ்டா நான் கேட்குறேன் அந்த ஒரு செய்தியை நீங்க உங்களுடைய கையோட உங்களுடைய மனதோட உங்களுடைய உள்ளத்தோட நீங்க அதை எடுத்துட்டு போயிருங்க இன்னல்லாக லா மாபி மாபி ஹத்தா யுஹூர் அல்லாஹ் எந்த சமுதாயத்தையும் மாற்ற மாட்டான் நம்ம எல்லாத்தையுமே அல்லா மேல நம்பிக்கைய போட்டு பேசுற பழக்கம் உள்ள ஒரு சமுதாயம் எல்லாம் செஞ்சுட்டான் எல்லாம் நாடிட்டான் எல்லாம் மாத்திடுவான் எல்லாம் பார்த்துக்குவான் ஆனால் அந்த எல்லாம் சொல்றான் நான் ஒன்றும் மாற்ற மாட்டேன் லா யுகூர் மாபி கௌமின் எந்த சமுதாயத்தை சமுதாயமாவே சொல்றான் எல்லாம் லாயு ஹயூர் மாபி கௌமின் எந்த சமுதாயத்தையும் எல்லாம் மாற்ற மாட்டான் இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலை மாறணும்னு நம்ம நினைக்கிறோம் ஆனால் அல்லா சொல்கிறான் நான் மாற்ற மாட்டேங்கிறான் அத்தா யுகூரும் மாபி அன்பு அவங்க தங்களை தாங்களே மாத்திக்கிடாது வர நீ மாத்து நீ மாறு நீ முயற்சி எடு நீ படி நீ ஓடு நீ சிந்தனை பண்ணு என்னுடைய உதவியோடு உன்ன நான் மாத்துறேங்கிற அல்ல இந்த ஒரு செய்தி அந்த ஒரு செய்தியை நீங்க உங்களுடைய மனதில் இங்க இருந்து எடுத்துக்கிட்டு போங்க இன்ஷா அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் நாம் நடத்தக்கூடிய எழுச்சி மாநாடுங்கிறது நிஜமான கல்வி எழுச்சி மாநாடாக இங்கே ஒரு கென்னி அன்புராஜை வேறொரு சமூகத்திலிருந்து உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் அடுத்து வரக்கூடிய காலங்களில் இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான கணக்கான இந்த அவையிலிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம் செய்வீங்களா